ஹலோ வீவர்ஸ், இது வந்து பிளாக் டீ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப குயிக்காகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சு முடிச்சிடலாங்க. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதுக்கு டைமிங்கே கிடையாது. நீங்கள் எப்போ நினச்சாலும் இது சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் சாப்பிட போகிறீங்க, அதுக்கு முன்னாடி டீ குடிக்கணும் அப்படின்னு யாருன்னா சொன்னாலும் இந்த டீ சாப்பிட்லான்னு கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்லாம். ஆனால் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த டீ குடிக்க முடியாது. இந்த டீ நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீ எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் இப்போது 2 கிளாஸ் தண்ணி போட்டிருக்கேன். அதாவது 2 கப்பு. நம்ம 2 பேர் இப்போ 2 பேர் சாப்பிட்றீங்கன்னா 2 கப்பு தண்ணி போட்டால் போதும். அதுக்கு கரெக்டான டீ தூள் போட்டிருக்கேன். நீங்கள் டீ தூள் அதிகம் போடக்கூடாது, இதுக்கு கம்மியாக தான் போடணும். அந்த டீக்கு போடுற டீ தூள் இதில் போடாதீங்க. ஏன்னா இதில் டீ தூள் அதிகம் சேர்க்கும்போது கசப்பு தன்மை ஏற்படும். அதுக்காக நீங்கள் எப்போவுமே டீ தூள் வந்து இதுக்கு மட்டும் போடும்போது கொஞ்சம் கம்மியாக பார்த்து போட்டுங்க. அப்போ தான் இந்த டீ கரெக்டாக வரும். சரிங்களா? இப்போ இது கொதிக்கும். இது கொதித்து வரும்போது இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணுன்னா, இது கொதிக்கிறப்ப இந்த புதினா இருக்குது பார்த்தீங்களா, இந்த புதினா வந்து கையிலேயே கொஞ்சம் நல்லா இது பண்ணி பிச்சு போடுங்க. ஏன்னா அது கத்தியெல்லாம் எடுத்து நறுக்கெல்லாம் வேண்டாம், பிச்சு போட்டாலே போதும். இது போட்ட உடனே அதுலேருந்து வந்து நல்ல ஒரு மணம் இருக்கும். உங்களுக்கே தெரியும் இந்த புதினா வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ நல்லது. இது நமக்கு வந்து ஜீரண சக்தியிலேருந்து எல்லாமே. இப்போ நீங்கள் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டீங்க, இந்த புதினா ஜூஸ் குடித்தா அந்த நம்ம இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு அந்த ஜூஸ் குடித்தோம்னா அந்த ஜீரண சக்தி சரியாயிடும். இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இந்த புதினா வந்து இந்த மாதிரி டீலெல்லாம் அந்த மாதிரி பிளாக் டீலெல்லாம் சேர்க்கும்போது அதோடைய ஃப்ளேவர் அதில் இறங்கும். அதில் இருக்கிற சத்தெல்லாம் இதில் இறங்கிடும் கொதிக்கும் போது. ஸோ இதில் வந்து மணமும் இருக்கும், இதில் வந்து ஆரோக்கியமும் இருக்குது, நல்லது உடலுக்கும் ரொம்ப ஹெல்த்ஃபுல்லு இது. சரிங்களா? இதனால இது கொதித்து வருது பாருங்கள், கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த கப்பு இருக்குது இல்லைங்களா, லெமன் போடுங்க. லெமன் போடும்போது கப்பில் 2 பேர் குடிக்கிறேன்னா 2 கப்பை எடுத்து வச்சுக்கோங்க. 2 பேர் கப்புலேயும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம், அதாவது ட்ராப் ட்ராப்பாக போட்டுங்க, நிறைய போடாதீங்க. ஒரு ஸ்பூனோ அரை ஸ்பூன் அப்படியெல்லாம் போட்டுறாதீங்க. ஏன்னா அப்படி போடும்போது அது புளிப்புத்தன்மை வந்துடும், உங்களுக்கு டேஸ்ட்டு போயிடும். ஏன்னா எலுமிச்சம் பழன்றது வந்து டைரெக்டாக அதில் போடவும் கூடாது. அதே சமயத்தில் நம்ம டீ சாப்பிடும்போது அதிகமாக எடுத்துக்கவும் கூடாது. நீங்கள் எலுமிச்சம் போடணுன்னா நீங்கள் ஜூஸ் போட்டு குடிக்கிறப்போ நீங்கள் போடுற மாதிரிலாம் இதில் போட்டுறாதீங்க. ரெண்டு கப்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் என்னென்ன சேர்க்கணுமோ, இந்த வெல்லம், நீங்கள் சர்க்கரை, இந்த இனிப்பெல்லாம் இருக்கீங்களா, அந்த மாதிரி எப்போவுமே ஒரு விஷயம் வந்து எது பண்ணும்போது எது நமக்கு நல்லதுன்றது தேர்ந்தெடுத்து தான் நம்ம அதை பண்ணணும், சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லெமன் போட்டிங்க இல்லையா? இந்த லெமன் போட்ட பிறகு இப்போ வந்து நான் வெல்லம் போட்டுறேன். இந்த வெல்லம் நான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இதில் வெல்லம் போட்டாலும் நல்லா இருக்கும். நான் போட்டிருக்கேன். நான் அடிக்கடி வந்து தேனும் போடுவேன், இதில் சர்க்கரையும் போடுவேன். அது மாதிரி நீங்களும் வெல்லம், தேன், சர்க்கரை உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ மூணில் எதுனா ஒன்று நீங்கள் உங்கள் ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. ஜஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் டேஸ்ட்டு மாறும். ஆனால் மூணு எது போட்டாலும் இதோட தன்மை வந்து மாறாது, நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக சுகர் போடக்கூடாது. ஏன்னா அந்த சர்க்கரை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சில பேருக்கு அது ஒத்து வராது. இப்போ சுகர் பேஷண்ட்டெல்லாம் இருப்பாங்க இல்லையா, ஒத்து வராது. வெல்லம் ஓகே. வெல்லம் அந்த மாதிரி ஆனதால நீங்கள் வெல்லம் கொடுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி தேனு கூட ரொம்ப நல்லது. அதுபோல் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை நீங்கள் போட்டுக்கலாம், சரிங்களா? அவ்வளோதாங்க. டீ கொதித்து முடிஞ்சிருச்சு. கப்பில் போட போகிறேன். பாருங்கள், போட்டு சாப்பிடுங்க, கலக்கி சாப்பிடுங்க. இது அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ரொம்ப நல்லது உடலுக்கு இந்த டீ. சாப்பிடுங்க. கேட்டவங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. Thank you.